ஓம் கணானாம் த்வா கணபதிஹும் ஹவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. ஓம் நிர்விக்னம் குரு மே தேவா மம கார்யேஷு சர்வதா. அம்பாளினுடைய துதியாக அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரத்திலிருந்து ஒன்று. த்விபுஜாஞ்ச திவிநேத்ராஞ்ச சாபயாம்பரதான் விதாம் புஷ்பமாலாதராம் தேவீம் அம்புஜாசன சம்ஸ்திதாம் புஷ்பதோரண சம்யுக்தாம் பிரபாமண்டலமண்டிதாம் சர்வலக்ஷண சம்யுக்தாம் சர்வ ஆபரணபூஷிதாம் சர்வ ஆபரணபூஷிதாம் அஷ்ட ஐஸ்வர்ய மகாலட்சுமியை நமஹ. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாமம் 239வது நாமம் சகுணாயை நமஹ. இப்போ நம்ம அம்பாளை பார்க்கறப்ப எப்படி பார்ப்போம்? சகுணமாவும் பார்ப்போம், நிர்குணமாவும் பார்ப்போம். ஆரம்ப பக்தி நிலையில நம்ம பார்க்கக்கூடியது சகுணமா பார்ப்போம். அதாவது ஒரு உருவம், நிறைய ஆபரணங்கள், அவர்களுக்கு நம்மளை போல இருக்கக்கூடிய அவயங்கள் அமைப்பு, இது போல நிறைய விஷயங்களை நம்ம வச்சு பார்க்கறது தான் சகுணம் அப்படின்னு சொல்றது. அந்த பக்தியினுடைய முதிர் நிலையில என்ன ஆகும்னா, இந்த சகுணம் போய் நிர்குணமாக பார்க்கக்கூடிய முனிவர்களைப் போல, முனி சிரேஷ்டர்களைப் போல, ஞானிகளைப் போல பார்க்கக்கூடிய அமைப்பு. அதனாலதான் நம்ம எப்பவுமே பிள்ளையார்னா ஒரு தும்பிக்கை இருக்கும், முருகன்னா கையில வேல் இருக்கும், சிவன்னா கையில அவருடைய வேல் இருக்கும், அவருக்கு பாம்பை அணிந்து கொண்டு, இப்பெல்லாம் பல விஷயங்கள் நாமளா we attribute things, அவ்வளவுதான். ஆனா இறைவன் எப்பவுமே அருவமாக இருக்கக்கூடியவர்ங்கிறது நமக்கு தெரியும். கொஞ்சம் காலம் போக்குற நமக்கு புரியும். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அந்த சகுணாயைக்கு முக்குணங்களுடன் வடியவள் கூடியவள். முக்குணம்னா நமக்கு தெரியும், சத்வம் ரஜஸ் தாமசம் தெரியும் இல்லையா? இதுக்கு ஒப்புமையாக என்ன சொல்றாங்கன்னா, தெய்வீஹ்யேஷா குணமயி மமமாயா துரத்யயா. கீதையில் இருக்கக்கூடிய 7வது அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய 14வது ஸ்லோகம். சத்வம் ரஜஸ் தம இதி குணாக பிரகிருதி சம்பவா. இது கீதையில் இருக்கக்கூடிய 14வது அத்தியாயத்துல 5வது ஸ்லோகமாக இருக்கிறது. பிரகிருதியிலிருந்து தோன்றிய குணங்கள். பிரகிருதினாலும் அம்பான்னு சொன்னாலும் இந்த சகுணம் எல்லாமே நம்ம ஒரே அமைப்பாக தான் பண்ணோம். ஏன்னா பிரகிருதியிலிருந்து தோன்றிய குணங்கள், இந்த குணங்களுடைய அமைப்பு தான் அதிலிருந்து வந்த எல்லா ஜீவராசிகளும் இன்க்ளூடிங் ஹியூமன் பீயிங்கும் அதே மாதிரி தான். 3 குணங்களும் எப்பொழுதுமே நம்ம கூடயே இருந்துகிட்டு இருக்கும். ஏதாவது ஒரு குணம் மேல் எழும்பி வரும், மற்ற குணங்கள் கொஞ்சம் தாழ்மையாக இருக்கும். அது அந்தந்த சந்தர்ப்பங்களை சார்ந்து இருக்கும். இது நம்ம வாழ்க்கையில நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். காலையில சத்வமா இருப்போம், மத்தியானம் ரஜோவா இருப்போம், சாயந்தரம் வந்து ரஜோ தாமச குணத்தில் இருப்போம். மாறி மாறி வரும் என்பது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதற்கு வந்து பாஷ்யமாக நாம் பார்க்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம இப்ப பார்க்கிறோம். ஏன்னா ஒரு ஸ்லோகம்னு இருந்தா அதுக்கு வந்து பாஷ்யம் எப்பொழுதுமே இருக்கும். அதுவும் திரிசதிங்கிறது ஒரு ஆழமான ஒரு கிரந்தம். அந்த கிரந்தத்தில் அம்பிகையினுடைய நாமங்களை சொல்லும் பொழுது நாமத்தை அம்பாளுக்கு நம்ம அர்ச்சிக்கும் பொழுது அம்பாள் யாரே அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும். சகுணா ஏற்ற தாழ்வு இன்றி உத்தமமான குணத்தை பொருந்தியவள் அந்த அம்பிகை அன்னை, நம்முடைய தாயார். ஏன்னா நம்முடைய தாயாருடைய பெருமை நமக்கு எப்பவுமே தெரிஞ்சிருக்கணும். சமாஹா குணா, இப்ப நம்ம என்ன சொன்னோம், சகுணான்னு சொன்னோம் இல்லையா? அதை பிரிக்கிறப்போ சமாஹா குணாகா இது சகுணா என்று பொருள்படுத்தி சமா என்பதற்கு ஒரே உத்தமத்தன்மை என்று இதற்கு ஒரு பொருள் கொண்டு இத்துடன் பொருந்திய சத்திய காமத்துவம் சத்திய சங்கல்பத்துவம் முதலிய குணங்களோடு கூடியவள். ஏன்னா அவள் யாரு? லப்த விப்ரமாயை நமகான்னு அவளுக்கு ஒரு நாமம் இருக்கு. எதுக்குமே அவளுக்கு பிரயத்தனமே வேண்டியதில்லை. எல்லாத்தையுமே ஒரு சங்கல்ப மாத்திரத்திலேயே அவள் செய்யக்கூடியவள், எல்லாவற்றையும் செய்யக்கூடிய, அதாவது ஆம்னி பொட்டன்ட் ஆம்னிஷியன்ட்னு சொல்லுவோமே, அதுபோல எங்கும் நிறைந்திருப்பாள். எல்லாவற்றையும் சங்கல்ப மாத்திரத்தில் ஒரு ஒரு சிருஷ்டி அப்படின்னா அந்த சிருஷ்டியை வந்து சங்கல்ப வடிவமாகவே செய்யக்கூடியதான் இந்த இறை தத்துவம்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதற்கு இரண்டாவது அர்த்தமாக சத்வம் ரஜஸ் தமஸ் என்ற குணங்களோடு கூடிய, இது யாராருக்கு இருக்கு? விஷ்ணு பிரம்மா ருத்ரன் என்ற மும்மூர்த்தி ஸ்வரூபமாய் இருப்பதால் அம்மூன்று குணங்களுடன் கூடியவள். ஏன்னா நம்ம இறை தத்துவம்னு சொல்றப்ப எல்லா வடிவமும் ஒன்றுதான் சொல்லுவோம். ஸோ ஒவ்வொரு மூர்த்திக்கு ஒவ்வொரு குணத்தை வந்து நம்ம கொடுக்குறோம். அந்த வடிவத்துல பார்க்கிறப்போ அம்பாள் யாரு? ஹரி பிரம்மேந்திர சேவிதாயை நமகான்னு அம்பாளுக்கு ஒரு பேர் இருக்கு.
இந்த மாதிரி மூன்று விதமான குணங்களுக்கு மூன்று விதமான மூர்த்திகளோடும் கூடியவள் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தையும் நாம இந்த இடத்துல நாம பார்க்கலாம். நாம் எந்த அளவுக்கு அம்பிகையை நாம் பக்தி செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அனுபவம் கிடைக்கும். ஏன்னா இப்ப வந்து ஒரு கிணறு வெட்டுறோம்னு வச்சுக்கோங்க, கிணத்துல ஆழம் தோண்ட தோண்டத்தான் அதுல இருக்கக்கூடிய ஜலமானது மேல பெருகி வரும். ஒரு போர் போடுறோம், எப்படி வேணா வச்சுக்கலாம். அதை வந்து ஆழப்படுத்தும் பொழுதுதான் நம்ம மேலிழுந்த வரியா இருந்தா அந்த அளவுக்கு தான் நமக்கு பலன் இருக்கும். ஸோ பக்திக்கு இவ்வளவுதான் ஆழம்னு கிடையாது. எந்த அளவிற்கு வேணாலும் நம்மளால பக்தி செய்ய முடியும். அது அவரவர்களுடைய இயல்பை பொறுத்தது, அவர்களுடைய தன்மையை பொறுத்தது. அதுக்கு தான் சொல்லியிருக்கா, ஒன்ற ஒன்ற உடன் கலந்து அருளியும். இந்த கீர்த்தி திருஅகவல்னு நம்மளுடைய மாணிக்க வாசகர் பெருமான் சொல்லும் போது என்ன சொல்றாரு? ஒன்ற ஒன்ற உடன் கலந்து அருளியும். நாம் எந்த அளவுக்கு ஆழமா போறோமோ அந்த அளவுக்கு இறைவன் நம்ம கூட அப்படியே நம்ம கூட ஒன்றிடுவார். அசிமிலேஷன் சொல்லுவோம். சாப்பிட்ட சாப்பாடு எப்படி உடம்போட ஒட்டி அதோடைய உருவம் தெரியாம போகுதோ அந்த அளவுக்கு நாமும் பக்தியை வந்து செலுத்தி கொண்டே இருக்கணும். அது அம்பிகையா இருக்கலாம், சிவனா இருக்கலாம், விஷ்ணுவா இருக்கலாம். அது அந்த மூர்த்தியை பத்தி நம்ம it is அது வந்து நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அங்கு பக்தி தான் முக்கியம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி தேவதேவ நின் திருவடி அடைந்தேன், சுந்தர பெருமான் சொல்றக்கூடிய வார்த்தைகள் இது. தேவதேவா உன்னுடைய திருவடியை நான் என்னுடைய பக்தியால் அடைந்தேன். இந்த பெருமான்கள் நமக்கு சொல்றது என்ன அப்படின்னா, பக்தியை மட்டும் நீ பிடிச்சுக்கோ, வேற ஒண்ணுமே உனக்கு வேண்டாம். நீ எவ்வளவு அஜ்ஞானியா இருந்தாலும் உன்னை வந்து அவர் வந்து மேலே கொண்டு போகக்கூடிய விஷயம் வந்து யார்கிட்ட இருக்கு? அந்த இறைவன் கிட்ட தான் இருக்கு. அதனால நீ வந்து you need not rate yourself. நான் வந்து இப்படி இருக்கேனே, நான் அப்படி இருக்கேனேன்னு ரேட் பண்ண வேண்டாம். பக்தியை மட்டும் செலுத்து. அதனாலதான் அவர் என்ன சொன்னார், தேவதேவா திருவடி அடைந்தேன். இவர் என்ன சொல்றார், ஒன்ற ஒன்ற உடன் கலந்து அருளியும் அப்படின்னு. நமக்கு வேணுங்கிற வரியை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த கரிக்கொம்பம் அப்படின்னு ஒரு திருப்புகழ் தொடங்குது இல்லையா, அதுல அவ என்ன சொல்றா அப்படின்னா, சிறப்பண்பும் கரப்பண்பும் கடப்பம் தொங்கலில் தொங்கலில் பண்பும் சிவப்பண்பும் தபப்பண்பும் தருவோனே. இது அருணகிரிநாதர் சொன்னது. பக்தியால் நம்ம வந்து இறைவனோடு அருளோட கலக்கும் பொழுது நமக்கு எந்த மாதிரி நம்ம வந்து உள்ள போகணும் அப்படிங்கிறதே அவர் சொல்றார். ரொம்ப அழகாக சொல்றார். மூன்று குணங்களும் நமக்கே இருக்கு. நம்ம வந்து சகுணாயின்னு அம்பாட்ட சொல்றப்ப என்ன பண்ணணும், நம்ம குணங்களை நம்ம நினைச்சுதான் சொல்றோம். அதனாலதான் அருணகிரிநாதனும் அந்த மாதிரி அவர் சொல்றார். திருஞான சம்பந்தர் அதே அம்பிகையை வந்து தேவியை வந்து அவருடைய அன்னை. ஏன்னா திருஞான சம்பந்தரை பொறுத்த வரைக்கும் பார்வதி தேவி தான் அவருடைய அன்னை. ஆரம்பத்திலிருந்து அதனுடைய அருள் வடிவமாக போற்றும் தேவாரம் வரிவுகளும் அதில் இருக்கு. முக்குண வடிவமாக இருக்கிறாள் என்பதையும் சொல்றார். நிறைய இடத்துல அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, கருங்கண்ணினாள் அப்படிம்பார், கனித்தொண்டை வாய், கதிர்முத்த நல்வெண்ணகை உடையாள். ஏன்னா நம்ம இதிலேயே சான்ஸ்கிரிட்லேயே பார்த்துருக்கோம், ஸ்மிதமுகின்னு அம்பாளுக்கு பேரு, மந்தஸ்மிதம், இதெல்லாம் என்னது? இது எல்லாமே முக்குணத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான். அவர் ஒவ்வொரு இடத்துல நம்ம திருஞான சம்பந்தர் சொல்றப்ப நிறைய இடத்துல சொல்ற கனித்தொண்டை வாய் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வாயை பத்தி, அதாவது ஒரு சகுணமாக அவயங்கள் இருப்பது போல ஒரு வந்து அனுமானம் பண்ணி அதுக்கு சொல்றது. அதே மாதிரிதான் அவர் கருங்கண்ணினாள் எல்லாமே அதே மாதிரி தான். அதே மாதிரி நிறைய இடத்துல சொல்வார், நுண் இடை தையல், கொவ்வை வாய் கொடி, வெண் நகையாள், மென் மொழியாள், இது எல்லாமே அம்பிகையே தன்னுடைய அன்னையை பாராட்டு சொல்லக்கூடியதுதான் இருக்கும். சுந்தரர் பெருமானும் என்ன சொல்வார்னா, செம்பொன் ஒக்கும் திருவுருவானவன் அப்படின்னு சொல்வார். அவருடைய திருமறையில சொல்றப்போ சுந்தரர் பெருமான், அதாவது எல்லாத்தையுமே உருவ வடிவாக நம்ம சொல்லும் பொழுது செம்பொன் ஒக்கும் திருவுருவானவன், அவனை சிந்தையால் வந்து திருவடி அடைந்தேன். அது வந்து சுந்தரர் பெருமான் சொல்றது. வந்து என்றன் சிந்தை புகுந்தான், இது திருநாவுக்கரசர் போறது. சகுணமாயிருந்து அவரே வந்து என்னை வந்து ஆட்கொண்டார்ப்பா. நான் வந்து அவர் வந்து ஜஸ்ட் பக்தி மட்டும்தான் செலுத்தினேன், அவர் என்ன பண்ணார் எனக்கு வந்து என்றன் சிந்தை புகுந்தான். அப்ப நாமளும் அதே மாதிரி சொல்ல முடியுமா? நான் என்னுடைய சிந்தையில வந்து அவரும் வந்து புகுந்துகிறார் அப்படின்னா அது பக்தி மிகுதியில மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர வேற எதுலையும் சொல்ல முடியாது. ஸோ லலிதாம்பாள் சோபனம்னு ஒரு புக் இருக்கு. அந்த புக்கில் அந்த கிரந்தத்துல என்ன சொல்றா அப்படின்னா, ஸ்ரீசக்கர கோட்டையில் அந்த சகுனமாக இருக்கக்கூடிய அந்த அன்னையானது அவள் எப்படி வீற்றிருக்கார் அப்படின்னு ஒரு பாடல் அதுல இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது நம்ம நவராத்திரி டைம்ல எல்லாம் பாடக்கூடிய பாடல் தான் இது. அந்த ஒரு தன்மையை பற்றி பாடும் பொழுது இடது துடைமேல், யாரு? சிவனாருடைய இடது துடைமேல் சுவாமி, சுவாமினா சிவபெருமான், அம்பிகையை வைத்து கொண்டு அம்மனை, அந்த அம்பிகையை வலது கன்னத்தில் முத்தமிட்டு விடைமேல், விடைமேல்னா தெரியும் உங்களுக்கு அந்த ரிஷப வாகனம், விடைமேல் அழகரும் வளமுடன் தேவிக்கு திருஷ்டியும் கழித்து அஞ்சேல் அஞ்சேல் என பக்தர்க்கு அபய பிரதானம் செய்து அம்பிகையுடன் திருத்தாம்பூலமும் தரித்து. இது வந்து இந்த கணவன் மனைவியினுடைய நம்ம எல்லா விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா அதே அந்த சகுன ரூபத்திலாம் சொல்லுவா எல்லாமே. அம்பிகையுடன் திருத்தாம்பூலமும் தரித்து இந்தபடி அந்த ஈசன் எங்க இருக்கார்? சிந்தாமணி கிரகத்திலே தேவியுடன் மகிழ்ந்து இருந்தார். ஒரு தம்பதி என்றா எப்படி இருப்பா?
அப்போ சாதாரண ஒரு வீடுகள்ல எப்படி இருப்பாளோ அதே மாதிரி அதை வந்து அம்பிகைக்கும் ஈசனுக்கும் தாய் தந்தையராக இருக்கக்கூடிய அந்த பரம ஈசனுக்கும் அந்த பார்வதி தேவியாரையும் அதே பாவனை ஆரம்பித்து சிந்தாமணி கிரகத்திலே அந்த அன்னையுடன் மகிழ்ந்து இருந்தார் சொல்லிட்டு சோபனம் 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 அப்படின்னு சொல்லி அந்த பாட்டுல முடிக்கிற மாதிரி தான் இருக்கு. இதுக்கு கல்யாண விருஷ்டிஸ்தவம்னு ஒரு கிரந்தம் இருக்கு ஆதிசங்கரரோடது. அந்த கிரந்தத்துல இதுக்கு என்ன பாடல்கள் வந்து ஒப்புமையாக, ஏன்னா நம்ம சகுணம்னு சொன்னா நமக்கு தெரியும், நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம். லலிதா சஹஸ்ரநாமத்துல நம்ம உரை சொல்லும் பொழுதும் சகுணாயை நமகன் அங்கேயும் ஒரு நாமம் இருக்கு. அதற்கும் நாம பொருள் சொல்லும் பொழுது அம்பிகை பக்தியால் நீங்க எந்த ரூபத்துல வேணா பார்க்கலாம். சகுணமா பார்க்கறேளா உங்களுக்கு சகுணமா அவ காட்சி அளிப்பா. நீங்க அருவமா பார்க்கறேளா, ஆழமா உங்களுடைய தியானத்துல பார்க்கறேளா, அதுலயும் அம்பிகை வந்து, ஏன்னா நம்மளுடைய நோக்கு வந்து அந்த இடத்துல மாறும். இங்க வந்து பக்திங்கிறப்ப பாடல்கள் இருக்கும், ஸ்லோகங்கள் இருக்கும். அங்க வந்து தியானம் ஆகும் பொழுது எல்லாம் நம்மையே நாம் மறந்து அந்த ஈசனோடு நாம் மகிழ்ந்து இருப்போம், அப்படியே அந்த பேரின்பத்துல இருப்போம். இங்க கல்யாண விருஷ்டி ஸ்தவத்துல என்ன சொல்றா அப்படின்னா, லக்னம் சதா பவது மாதரிதம் தவார்த்தம் தேஜப்பரம் பகுட குங்கும பங்கசோணம் பாஸ்வத் கிரீடம் அமிர்தாசு கலாவதம்சம் மத்தியே திரிகோண நிலையம் பரம அமிர்தாத்ரம் பரம அமிர்தாத்ரம் அப்படின்னு சொல்றான். அதாவது தாயே சகுணமா பாக்குறது இது. அதிகமான குங்கும சேரினால் செற்றினால் செந்நிறம் உள்ளதும் ஒளியுள்ள கிரீடம் உள்ளதும் அமிர்த கிரணனான சந்திரனையே சிரபூஷணமாக கொண்டதும் திரிகோண சக்கரத்தின் நடுவில் உள்ளதும் சிறந்த அமிர்தத்தால் நனைந்ததும் சிறந்த ஒளிமயமானதுமான இந்த உன்னுடைய ஸ்வரூபம் சகுண ஸ்வரூபம் எப்பொழுதும் எங்க இருக்கணும்? என் மனதில் பதிந்ததாக இருக்க வேண்டும் தாயே. அவர் வந்து ஆதிசங்கரர் வந்து நமக்காக வேண்டுவது போல இருக்கு. இதுக்கு வந்து நம்ம அர்த்தமா சொல்லணும்னா, அதிகமான குங்குமப்பூ கலர்ந்த நீரால் அல்லது குங்குமப்பூ நீர் போல செந்நிறம் கொண்டதும் சிரசில் ஒளியுள்ள திவ்ய கிரீடமும் அதில் சந்திரனையும் அணியுள்ளதாக திவ்ய அமிர்தத்தால் நனைந்ததும் திரிகோண சக்கரத்தில் அமர்ந்துள்ளதுமான ஒளிமயமான உள்ளதுமான உன்னுடைய அந்த திவ்ய ஸ்வரூபம் அன்னையே என் மனதில் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும். சததம் இருக்கணும், நான் தூங்குறப்போ உன்னோட நினப்பு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி இந்த உன் ஸ்வரூபத்தை நான் எப்பொழுதுமே தியானம் செய்து கொண்டிருக்கும்படியாக, அதுதாங்க முக்கியம், செய்து கொண்டிருக்கும்படியாக நீ எனக்கு அருள் புரிய வேண்டும் தாயே அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லக்கூடிய அந்த ஒரு பாடலும் இருக்கு நமக்கு. இந்த பாடலோடு நாம் இருக்கக்கூடிய இந்த சகுனத்தை நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்ததாக இருக்கக்கூடிய 240வது ஸ்லோகம், இது வந்து சகாரத்துல கடைசி ஸ்லோகம். நான் அன்னைக்கே சொன்னேன், பஞ்சசாட்சரின்னா 15 எழுத்து, 15 ஒவ்வொரு எழுத்துக்கும் 20 20 நாமம். ஸோ 15 × 20 300 எழுத்து, 300 ஸ்லோகம் சாரி. அதுல 240வது, அதாவது 12 2 24, 12 எழுத்து முடிஞ்சிருது. இன்னும் மூணே மூணு எழுத்து. ஸோ 3 × 20 60 ஸ்லோக நாமாவளி தான் பாக்கி இருக்கு. ஸோ சகாரத்தினுடைய முடிவாக இருக்கக்கூடிய இந்த சகலேஷ்டதாயை நமக, விரும்பியதை மட்டுமே அளிப்பவள். அப்ப நமக்கு எல்லாமே என்ன கிடைக்கிறது? நாம எதை வந்து ஒரிஜினலா விரும்புறோமோ அதை மட்டும்தான் இறைவன் கொடுக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ நாம எதெல்லாம் விரும்புறோமோ எல்லாமே நமக்கு கிடைக்கிறதான்னா, உண்மையாக நியாயமான ஒரு விருப்பங்களை அவள் எப்பொழுதுமே பூர்த்தி செய்வன சகல அபீஷ்ட பலப்பிரதாயை நமகான அம்பிகைக்கு இருக்கு. நாம வந்து விரும்பக்கூடிய விஷயங்களை அவ பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இதற்காக அவனுடைய முன்னுரை என்ன சொல்றா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பக்தர்கள் விரும்பியவற்றையெல்லாம், நியாயமாக விரும்பியவற்றையெல்லாம் அளிப்பவள். ஒப்புமையாக தெளிந்த சித்தமுடையவன் எந்த எந்த உலகத்தை மனதால் சங்கல்பிக்கிறானோ, எந்த எந்த போகங்களை விரும்புகின்றானோ அந்த அந்த உலகத்தையும் அந்தந்த போகங்களையும் அடைகிறான். அவனால் அடைய முடியும். அவனுடைய உண்மையான அபிலாட்சையின் மூலமாக அவனால் செய்ய முடியும். முண்டகோப நிஷத்துல இது வந்து 3.1.10 தான் சொல்லியிருக்கு. அவன் தெளிந்த சித்தமுடையவனா மட்டும் இருந்தா போதும், அவன் எதையெல்லாம் சங்கல்பிக்கிறானோ அதை அவனால் அடைய முடியும். இதுக்கு தான் சர்வார்த்த தாத்ரியை நமகான்னு லலிதா சஹஸ்ரநாமத்தில் 698வது நாமம். எதை கேட்டாலும் அம்பிகை, ஏன்னா அவ க்ஷிப்ர பிரசாதினி. நம்ம கூப்பிட்ட உடனே, ஏன்னா அன்னை இல்லையா, அன்னைங்கிறப்ப மனசு வந்து இழகும். ஏன்னா ஹையங்க வீண ஹிருதயாயை நமகான்னு அம்பாக்கு ஒரு பேர் இருக்கு. அப்படியே வெண்ணெய் மாதிரி உருகிடுவாளாம். வெண்ணெய் நம்ம சும்மா வச்சாலே போறோம் அவங்க வீட்டுல, அப்படியே அது பாட்டுக்கு உருகிறது பார்த்தீங்களா? அந்த மாதிரி அம்பிகையினுடைய மனது வந்து ரொம்பவும் வந்து இழகி இருக்குமா. யாராவது ஒரு பக்தி செஞ்சா அவளுக்கு நம்ம எல்லாம் செஞ்சு கொடுக்கணும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற இருக்கக்கூடிய மனப்பான்மை உடையவளா இருக்கிறதுனாலதான் அவளுக்கு வந்து சகலேஷ்டதாயை நமகான் இருக்கு. அதுக்கே வாஞ்சிதார்த்த பிரதாயின்யை நமகான்னு அம்பாளுக்கும் ஒரு நாமம் இருக்கு. நாம எண்ணத்தை வந்து கேட்கிறோமா, எல்லாமே உண்மையாகங்கிற ஒரு வார்த்தையை நீங்க போட்டுக்கணும். நிறைய விஷயங்கள் கேட்போம், அதுல வந்து உண்மையா கேட்கறது வந்துங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமா கம்மியா தான் இருக்கும். அந்த உண்மையாக கேட்கக்கூடிய விஷயங்களும் அவள் வந்து செய்து கொடுக்கிறாள் அப்படிங்கிறது இருக்கு. இதற்குடைய பாஷ்யம் என்ன சொல்றா அப்படின்னா, இச்சிக்கப்படும் அனைத்தையும் அளிப்பவள் அவள்.
பராசக்திக்கு என்னெல்லாம் இருக்குன்னா சர்வஜத்துவம் இருக்கு, சர்வ சக்தத்துவம் இருக்கு. அவளால் எது வேணாலும் செய்ய முடியும், எதை வேணாலும் அவளால் புரிஞ்சுக்க முடியும். இந்த இரண்டுமே இருப்பதால் யாராருடைய மனசுல என்னென்ன இச்சைகள் இருக்குன்னு அவளால் கண்டுபிடிக்க முடியும். வேற ஒரு மனுஷனால இன்னொரு மனுஷனுடைய மனசுல என்ன இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியாது. அவளுக்கு அந்த சர்வஜத்துவம் சர்வ சக்தத்துவம் இருக்கிறதுனால நம்முடைய உண்மையான அபிலாஷைகளை அறியவும் சக்தியும் அவளை நிறைவேற்றும் சக்தியும் பொருந்தி இருக்கிறது. எனக்கு ஆசை தெரிகிறது, ஆனால் என்னால் செஞ்சு கொடுக்க முடியுமா? முடியாது. ஆனால் அம்பிகைக்கு அந்த இறை தத்துவத்துக்கு எல்லாமே பாசிபிள். பலர் ஒரே இச்சையை கொண்டாலும், ஒருவனே பல இச்சைகளை கொண்டாலும் அனைத்தையுமே பூர்த்தி செய்பவளாக அந்த பராசக்தி விளங்குகிறாள். ஆகையால் அனைவரும் அவளிடம் ஸ்ரத்தை வைத்து, அதுதான் அண்டர்லைன் பண்ணணும். சகலேஷ்டதாயிடம் என்ன அண்டர்லைன் பண்ணணும்னா, அவளிடம் ஸ்ரத்தை வைத்து அவளை ஆராதிக்கிறார்கள். தேவதேவ ஆரார்ச்சிதாயை நமகான், தேவர்களே போற்றக்கூடியவள் அந்த அம்பிகை தான். வேண்டாதவர்க்கு வேண்டத்தக்கன அறிவோய் நீ, இது நமக்கு சொல்லியிருக்க இல்லையா? எனக்கு என்ன வேணுங்கிறது உனக்கு தான்ப்பா தெரியும், எனக்கு கூட தெரியாது, ஆனா உனக்கு தெரியும். வேண்டத்தக்கன அறிவோய் நீ, வேண்டியதெல்லாம் தருவோய் நீ. எனக்கு என்ன வேணுங்கிறது உனக்கு தெரியும், அது எப்ப கொடுக்கணுங்கிறது உனக்கு தெரியும். அதனால கேட்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. அதவா நம்ம விரும்பினாலும் அதையும் நிறைவேற்ற அந்த அம்பிகை சக்தி பார்வதி தேவி தயாராக இருக்கிறாள். இரண்டாவது அர்த்தமாக எல்லா ஜீவர்களுக்கும் எல்லா விதமான இச்சை இருந்த போதிலும், அந்த பாருங்க, அந்த இக்கண்ணா போடுறா பாருங்க, எல்லா ஜீவர்களுக்கும் எல்லா விதமான இச்சை இருந்த போதிலும் அந்தந்த ஜீவனின் ஊழ்வினைக்கு, அவருடைய வினைப்பயனுக்கு தக்கவாறு அவள் பயனை அளிப்பவள். ஸோ எல்லாருக்கும் ஆசைதான், சந்தோஷமா தான் இருக்கணும், துக்கமாவே இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஆசை உண்டு. ஆனால் பல நேரத்தில் அது பாசிபிள் கிடையாது. Because நம்முடைய ஊழ்வினை முன்னாடி வர்றதுனால அதை நம்முடைய பக்தியால் மட்டும்தான் முறிக்க முடியும். ஆசைக்கோர் அளவில்லை என்பர், ஆனால் அவனவன் ஊழ்வினைக்கு தக்கவாறே அவனவன் பாக்கியத்தின் அளவும் இருக்கும். இந்த நியதி இல்லையாகில் தர்மம் அழிந்துவிடும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னா வந்து நல்லது செய்வது என்பது கம்மியாயிடும். ஸோ அதனால அந்த தர்மம் அழிந்து விடும். பராசக்தி ஜகத்தையே காப்பவளாதலால் கருணா வடிவமாக விளங்கினும் ஜீவராசிகளின் மனப்பான்மையை நன்கு உணர்ந்து அதற்கு தக்க அளவிலேயே தக்க நேரத்தில் பயனையும் அளிப்பாள் என்பதும் கருத்து.
மூணாவது அர்த்தமாக எல்லோராலும் பூஜிக்கப்பட்டு அவரவர்களுக்கு பலனை அப்பொழுது தருவாள். தேவ தேவார்ச்ச தேவர்களுக்கே அதேதான். தேவர்களுக்கே கஷ்டம் வந்தப்ப என்னாச்சு, கொஞ்ச நாள் அவளை அனுபவிக்க விட்டு கடைசியில தான் போய் வந்து அந்த ஒரு நம்ம ரட்ச பண்றதுங்கிறது நம்ம பார்த்துருக்கோம், நிறைய புராணங்கள்ல பார்த்துருக்கோம். அவ முதல்ல கஷ்டப்பட ஆரம்பிச்ச உடனே போய் காப்பாற்றலாமே, ஏன் காப்பாத்துறதுன்னா அவர்களுடைய அந்த மமதை இருக்கும், சில நேரத்துல வந்து நாம தான் செய்யறோங்கிற எண்ணம் இருக்கும். ஸோ அந்த கடவுளுடைய சிந்தனை வந்து குறைஞ்சிருக்கும். இதையெல்லாம் சரிப்படுத்தும் முறையில் தான் எல்லோராலும் பூஜிக்க பெற்றாலும் அந்தந்த அளவில் போய் அவ வந்து செஞ்சு கொடுப்பா. யாக யஜ்யங்களினாலோ தியானாதி ஆராதனைகளாலோ பிரம்மார்ப்பண பாவனையுடன் செய்யப்படும் பூஜையை உத்தமமாக அங்கீகரித்து கர்ம பந்தத்தையே விலக்கி முக்தியை அளிப்பவள். அவதான் முக்தி பிரதாயை நமகான் இருக்கு. காமனையுடன் செய்யப்படும் கர்மாக்களுக்கு, அதாவது நமக்கு வந்து இது சொல்லுவோம் இல்லையா, வேணும் இது வேணும் அது வேணும்னு சொல்லக்கூடிய அந்த கர்மாக்களுக்கு புண்ணிய பாப பலனை அளித்து ஜனன மரணாதி பந்தங்களுடன் இணைப்பவளாகவும் இருக்கிறாள். அவள் கைவல்ய பததாயின்யை நமகான அம்பாளுக்கு ஒரு பேர் இருக்கு. உடலில் உள்ள அவயவங்கள் இவ்விரண்டு வகைகளிலும் மிகவும் வேற்றுமை பற்ற ஜீவராசி, ஒரு ஜீவராசிக்கு இருக்கிற உறுப்பு மாதிரி இன்னொரு ஜீவராசிக்கு இருக்காது. அப்படி வேறுபட்ட ஜீவராசிகளுக்கு தத்தம் அனுபவத்திற்கேற்ப பலனை அளித்து எறும்பு முதல் பிரம்மா பரியந்தம் உள்ள இன்ப அனுபவங்களை தருவாள். ஏன்னா அவ யாரு? ஆ பிரம்ம கீட்ட ஜனன்யை நமகான்னு அம்பாளுக்கு ஒரு பேர் இருக்கு. ஆன ஃப்ரம்னு அர்த்தம். ஆ பிரம்ம கீட்ட ஜனன்யை, புழு, பிரம்மாவிலிருந்து புழு வரைக்கும் அவ எல்லாரையும் பார்த்துப்பான். அதனால நாம அதை பத்தி கவலைப்பட, அதுல ஒரு நாள் தானே நாமளும் இருக்கோம். அதனால நாம நமக்கு வேணுங்கிறத கேட்கக்கூடிய அவசியம் இல்லை, அவள் பார்த்து கொடுப்பா. அந்த பிரம்மா பரியந்தம் உள்ள இன்ப அனுபவங்களை தருபவள் என்று சொல்லி இத்துடன் நம்ம இதை வந்து நம்ம முடிச்சுக்கலாம்.
அபராத சகஸ்ராணி கிரியந்தே ஹர்னிஜம் மயா தாசோயமிதி மாம் மத்வா க்ஷமஸ்வ லலிதாம்பிகே க்ஷமஸ்வ லலிதாம்பிகே க்ஷமஸ்வ லலிதாம்பிகே.
ஹரி ஓம்.